இந்தியாவின் தகவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன் நான்காம் தேதி யாழ் குடாநாட்டில் இந்திய விமானங்கள் உணவுப் பொருட்களை போட்டமை தொடர்பாக கடந்த காணொளியில் பார்த்திருந்தோம். விமானம் மூலமாக யாழ் குடாநாட்டில் உணவுப் பொருட்களை போடுவதற்கு முன்பாக இந்திய அரசு சில நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்தியாவிற்கான இலங்கை தூதுவர் பேர்னாட் திலகரட்னவிடம் இந்திய வெளியுறவுத்துறை இராஜாங்க அமைச்சர் கே நட்வர் சிங்கினால் தகவல் ஒன்று கையளிக்கப்பட்டது. புதுடில்லியில் வைத்து கையளிக்கப்பட்ட அந்த தகவலில் இருந்த முக்கியமான விவரங்கள் இவைதான். யாழ் மக்களுக்கான மனிதாபிமான உதவிப் பொருட்களை ஆயுத பாதுகாப்பு இல்லாமல் அனுப்பி வைக்க எடுத்த முயற்சியை ஸ்ரீலங்கா அதிகாரிகள் அனுமதிக்க மறுத்தனர். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி இந்திய நேரப்படி மாலை மூன்று முப்பது அளவில் யாழ்ப்பாணத்திற்கான மனிதாபிமான உதவிப் பொருட்களை விமானம் மூலம் யாழ்ப்பாணத்தில் போடுவதே எமது உத்தேசம். இப்பொருட்களை இந்திய விமானப்படையைச் சேர்ந்த ஐந்து ஆண்டனோ விமானங்கள் மூலம் போடும் பணி நடைபெறும். பாதுகாப்புக்காக இந்திய விமானப்படையின் நான்கு மிராஜ் யுத்த விமானங்களும் செல்லும். இலங்கை விமானப்படை விமானங்கள் தாக்குதலில் ஈடுபட முயன்றாலோ அல்லது தரையிலிருந்து வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டாலோ எமது யுத்த விமானங்கள் திருப்பி தாக்குவதற்கு தூண்டப்படுவதாக அமையும். இப்படி ஒரு போடு போட்டுவிட்டு கடைசியாக ஒரு நாசுக்கான தடவலும் தடவியிருந்தது இந்திய அரசு. அந்த தடவல் இதுதான். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பாரம்பரிய நட்புரிமையுடன் கூடிய உறவின் அடிப்படையில் இந்த மனிதாபிமான நடவடிக்கைக்கு தடை எதுவுமற்ற முழுமையான ஒத்துழைப்பை இலங்கை அரசு வழங்கும் என நாங்கள் கருதுகிறோம் என்று இலங்கை தூதுவரிடம் கையளிக்கப்பட்ட தகவலின் இறுதியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. பாதுகாப்பு. இந்தியா மேற்கொண்ட மற்றுமொரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் குடாநாட்டு மக்களுக்கு இந்தியா உதவிப் பொருட்களை போட்டவுடன் அந்த செய்தி காட்டு தீயாக பரவும். இந்தியா தமிழர்களுக்கு உதவுகிறது என்று ஆத்திரமடைகின்ற அல்லது தூண்டிவிடப்படுகின்ற இனவாதிகள் கொழும்பில் உள்ள தமிழர்களை நோக்கி பாயக்கூடும். குறிப்பாக இந்திய வம்சாவளி மக்கள் மீது அவர்களது ஆத்திரம் திரும்பக்கூடும். அதனையெல்லாம் உத்தேசித்து கொழும்பிலுள்ள இந்திய வம்சாவளி மக்களை, குறிப்பாக பெரும் தொழிலதிபர்கள், வர்த்தகர்கள் ஆகியோரை கொழும்பில் உள்ள இந்திய நட்சத்திர விடுதிகளில் வந்து தங்கிக் கொள்ளும் ஏற்பாடுகளை செய்தது இந்திய தூதரகம். இந்திய தூதரகத்தை பாதுகாக்கும் வகையில் இந்திய போர்க்கப்பல் ஒன்றும் இந்திய கடல் எல்லையில் தயாராக நின்றது. யாழ் குடாநாட்டில் உணவுப் பொருட்களை போடும் இந்திய விமானங்களில் ஒன்று தாக்கப்பட்டிருந்தால் கூட கடும் பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகவே இருந்தது. அதற்கேற்பவே இந்தியாவின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் அமைந்தன. ஜே ஆர் ஜெயவர்த்தன அவரது வாய்வீச்சுக்களுக்கு மாறான ஒருவராக இருந்தமையால் இந்தியா மிஞ்சத் தொடங்கிவிட்டது என்று தெரிந்ததும் மெல்ல பதுங்கிக் கொண்டார். அது மட்டுமல்லாமல் தனது கட்சிக்குள் இருந்த இந்திய எதிர்ப்பாளர்களது வாயை மூடவும் ஜே ஆருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது.
நாம் இந்தியாவை எதிர்த்து நின்றால் இப்படித்தான் நடக்கும், சில விடயங்களில் விட்டு கொடுத்து போவதுதான் புத்திசாலித்தனம் என்று ஜே ஆர் விளக்கம் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. மீண்டும் பேச்சுக்கள். அதன் பின்னர் உதவிப் பொருட்கள் தொடர்பாக இந்திய அரசுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையே மீண்டும் பேச்சுக்கள் ஆரம்பித்தன. இந்தியாவின் உதவிப் பொருட்களை இந்திய இலங்கை செஞ்சிலுவை சங்கங்களின் மேற்பார்வை மற்றும் ஒத்துழைப்புடன் யாழ் குடாநாட்டில் விநியோகிக்கலாம் என்ற முடிவு செய்யப்பட்டது. இலங்கை அரசு இத்தகைய முடிவை முன்பே எடுத்திருக்கலாம். ஆனால் முரண்டு பிடித்து பார்த்துவிட்டுத்தான் பணிந்தது. இந்தியாவில் இருந்து கப்பல் ஒன்று உணவுப் பொருட்களுடன் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதற்கிடையே புதுடில்லியில் இந்திய அரசு சில முடிவுகளுக்கு வந்திருந்தது. அதாவது இலங்கை அரசுக்கும் போராளி அமைப்புகளுக்கிடையிலும் ஒரு உடன்பாட்டை ஏற்படுத்தவும், இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு ஒரு அரசியல் தீர்வு காண்பதற்கு இலங்கை அரசை சம்மதிக்கச் செய்வதற்கும் அதுதான் சரியான தருணம் என்று கணிப்பிட்டது இந்திய அரசு. அவ்வாறான ஒரு தீர்வுக்கு தடையாக இருப்பவர்கள் யார், தலையசைக்க தயாராக இருப்பவர்கள் யார் என்று பட்டியலிட்டும் பார்த்தது இந்திய புலனாய்வு அமைப்புகள். தமிழர் தரப்பை பொறுத்தவரை தமிழீழத்திற்கு குறைந்த தீர்வுக்கு தயாராக இல்லையென்றே சகல இயக்கங்களும் அப்போது கூறிக்கொண்டிருந்தன. ஆனால் இந்திய அரசு வற்புறுத்துமானால் தமிழ் இயக்கங்கள் தமிழீழத்துக்கு குறைந்த தீர்வுக்கு உடன்படலாம். ஆனால் ஒரே ஒரு இயக்கம் மட்டும்தான் முரண்டு பிடிக்கக்கூடும், உடன்பட மறுக்கக்கூடும் என்று ரோ உட்பட இந்திய புலனாய்வு அமைப்புகள் அனைத்தும் கருதின. அந்த இயக்கம் புலிகள். புலிகள் இயக்கம் மட்டுமே வடக்கு கிழக்கில் தனியொரு இயக்கமாக அப்போது விளங்கியது. ஈரோஸ் அமைப்பு இயங்கினாலும் கூட புலிகள் இயக்கத்தின் நிழல் அமைப்பு போலவே அது கருதப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் புலிகளுக்கும் பிரபாகரனுக்கும் ஆதரவும் அபிமானமும் காணப்பட்டது. அத்தனைக்கும் மேலாக தமிழக முதல்வர் எம்ஜிஆர் பிரபாகரன் மீது பற்றுதல் கொண்டிருந்தார், நெருக்கமாகவும் இருந்தார். தேர்தலை எதிர்நோக்கியிருந்த ராஜீவ்காந்திக்கு நம்பகமான தேர்தல் கூட்டணி அதிமுக. எனவே எம்ஜிஆரை பகைத்துக் கொள்ளவும் ராஜீவ் விரும்பவில்லை. எனவே இலங்கை இனப்பிரச்சினை தீர்வுக்கு புலிகளையும் எப்படியாவது சம்மதிக்க செய்துவிட வேண்டும் என்று கருதியது இந்திய மத்திய அரசு. இலங்கை அரசு தரப்பிலுள்ள தீவிரவாத போக்குடையவர்களையும் மற்றும் இனவாதிகளையும் ஜே ஆர் ஜெயவர்த்தன சமாளித்துக் கொள்ள வேண்டும். போராளி அமைப்புகளை கட்டுப்படுத்துவது, தீர்வுக்கு உடன்பட வைப்பது போன்றவற்றை தாம் பார்த்துக் கொள்வதாக ஜே ஆருக்கு உறுதியளித்தார் ராஜீவ்காந்தி. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் ஒரு வரையறைக்கு மேல் பிடிவாதம் பிடிக்க மாட்டார், அவசியப்பட்டால் நிர்பந்தம் செலுத்தியாவது உடன்பட வைக்கலாம் என்பதுதான் ராஜீவ்காந்தியின் நம்பிக்கை. கூட்டணிக்கு உயிர்.
இதற்கிடையே தமிழர் விடுதலை கூட்டணிதான் போராளி அமைப்புகளை விட இந்தியாவின் சொல்லுக்கு மதிப்பளிக்கக்கூடியது, தமிழீழம்தான் ஒரே முடிவு என்று அடம்பிடிக்காது என்றும் இந்திய மத்திய அரசு கருதியது. தமிழர் விடுதலை கூட்டணியை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் உயிரிழந்து கொண்டிருந்தது. அமிர்தலிங்கம், மூனா சிவசிதம்பரம் போன்றவர்கள்தான் கட்சியை மறக்காமல் தமது பங்குக்கு ஏதாவது செய்து கொண்டிருந்தார்கள். ஏனைய முக்கிய பிரமுகர்கள் தமது சொந்த பிழைப்பை பார்க்கச் சென்று விட்டனர். தங்கத்துரை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஏஜென்சி நடத்தினார். தாவண்ணா சிவசிதம்பரம் தமிழ்நாட்டில் தோசைக்கடை நடத்தினார். ஆனந்த சங்கரி கனடாவுக்கு பறந்தார். அவரும் மனைவியும் ஏஜென்சி நடத்தினார்கள். நீலன் திருச்செல்வம் ஜே ஆருக்கு ஆலோசனை சொன்னார். அவ்வப்போது அமிர்தலிங்கத்திற்கும் யோசனை சொன்னார். அமிர்தலிங்கம் தவிர ஏனைய முன்னாள் தலைவர்கள் பலர் இனி தமக்கு இடமில்லை என்று தீர்மானமே செய்துவிட்டனர். அப்படி இருந்தும் கூட தமிழர் விடுதலை கூட்டணிக்கும் உயிரூட்டவே இந்தியா விரும்பியது. இதேவேளை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அப்போது யாழ்ப்பாணத்தில் இருந்தார். அவரோடு நேரடியாக பேசுவதற்கு புதுடில்லிக்கு பிரபாகரனை அழைக்குமாறு உத்தரவிட்டார் ராஜீவ் காந்தி. பிரபாகரனிடம் தகவலை கூறி அவரை எந்நேரமும் புறப்பட தயாராக இருக்குமாறு தெரிவிக்கவும், இலங்கை அரசோடு பேச்சுவார்த்தை மூலமான தீர்வு தொடர்பாக புலிகளின் நிலைப்பாட்டை ஆழம் பார்க்கவும் இரண்டு அதிகாரிகள் யாழ் சென்றனர். கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தின் முக்கிய அதிகாரிகளான பூரி, குப்தா ஆகியோரே யாழ்ப்பாணம் புறப்பட்டனர். புலிகளின் தலைவர் பிரபாகரனுடன் பேசுவதுதான் பூரியின் முக்கிய நோக்கம். அதனை வெளியே சொல்ல முடியாதல்லவா? அதனால் ஒரு தந்திரம் செய்தனர். இந்தியாவில் இருந்து காங்கேசன்துறைக்கு உதவிப் பொருட்களுடன் செல்லும் கப்பலை பூரி, குப்தா ஆகியோர் காங்கேசன்துறையில் பொறுப்பேற்று அதனை யாழ்ப்பாண மக்களுக்கு சேர்ப்பிப்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. பலாலி விமானத்தளத்தில் வந்திறங்கிய பூரிக்கு இராணுவத்தினர் பாதுகாப்பு வழங்கினார்கள். பூரியும் குப்தாவும் யாழ் வரும் செய்தியும் காங்கேசன்துறைக்கு உதவிப் பொருட்கள் வரப்போகும் செய்தியும் புலிகள் இயக்கத்தினருக்கு முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்தது. யாழ் குடாநாட்டு மக்கள் மத்தியிலும் அச்செய்திகள் பரவியிருந்தன. காங்கேசன்துறைக்கு உணவுக் கப்பல் வருவதாக தகவல் தெரிவித்த விடுதலை புலிகள் இயக்கத்தினர் யாழ் பத்திரிகையாளர்களையும் தம்மோடு அழைத்துச் சென்றனர். கொழும்பு பத்திரிகையாளர்களும் விமானம் மூலமாக பலாலிக்கு வந்து காங்கேசன்துறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். புலிகள் நேரடியாக காங்கேசன்துறைக்கு செல்ல முடியாது. அப்பகுதி படையினரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. எனவே தெல்லிப்பளை ஜூனியன் கல்லூரிக்கு அருகே புலிகள் இயக்கத்தினரும் அவர்கள் அழைத்துச் சென்ற பத்திரிகையாளர்களும் காத்து நின்றனர்.
காங்கேசன்துறையிலிருந்து பஸ் ஒன்றை அனுப்பி யாழ் பத்திரிகையாளர்களும் கப்பலை பார்வையிட அழைப்பித்தனர் இந்திய அதிகாரிகள். கப்பலில் இருந்த உதவிப் பொருட்கள் அனைத்தும் பத்திரிகையாளர்கள் பார்வையிட அனுமதிக்கப்பட்டது. அதன் பின்னர் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் உதவிப் பொருட்கள் கையளிக்கப்பட்டன. இந்திய உதவிப் பொருட்களை விநியோகிப்பதற்காக யுத்த நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது என்று அறிவித்தது இலங்கை அரசு. அப்போது யாழ் அரசாங்க அதிபராக இருந்தவர் பஞ்சலிங்கம். இவரும் பின்னர் புலிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். வரவேற்பு. உணவுப் பொருட்களை யாழ் அரசாங்க அதிபரிடம் கையளித்த பின்னர் பூரியும் குப்தாவும் இராணுவ பாதுகாப்புடன் மாவட்டபுரம் வரை சென்றனர். மாவட்டபுரத்தோடு இராணுவத்தினர் நின்றுவிட்டனர். தெல்லிப்பளை ஜூனியன் கல்லூரிக்கு அருகில் இருபுறமும் அணிவகுத்து நின்றனர் புலிகள். திலீபன், ஜோகி, புதுவை ரத்தினதுரை ஆகியோர் புலிகள் சார்பாக இரு அதிகாரிகளையும் கை கொடுத்து வரவேற்றனர். அவர்களோடு யாழ் பிரஜைகள் குழு தலைவர் சட்டத்தரணி பாலசுப்பிரமணியம் போன்றோரும் வரவேற்பில் கலந்து கொண்டனர். புலிகள் இயக்கத்தினரின் மினி பஸ் ஒன்றில் இரண்டு அதிகாரிகளும் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். யாழ்ப்பாணம் செல்லும் வரை வீதிகளின் இருமருங்கிலும் குழுமி நின்ற மக்கள் வரவேற்பளித்தனர். வரவேற்பு மட்டுமல்ல, கோஷங்களும் எழுப்பினார்கள். இந்திய அதிகாரிகள் இருவரும் இதுபோன்ற உணர்ச்சிபூர்வமான வரவேற்பை எதிர்பார்க்கவில்லை. பெண்கள் ஆராத்தி எடுத்தும் வரவேற்பு கொடுத்தனர். பேச்சுவார்த்தை. யாழ்ப்பாணத்தில் பிரபாகரனை சந்தித்து இந்திய அரசின் முயற்சிகள் பற்றி மேலோட்டமாக எடுத்துச் சொன்னார் பூரி. பிரதமர் ரஜீவ்காந்தி பிரபாகரனை சந்திக்க விருப்பம் தெரிவிப்பதாகவும் பூரி கூறினார். புலிகள் இயக்கம்தான் தமிழ் மக்களின் ஏக பிரதிநிதிகள் என்பதை இந்தியா முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின்னர்தான் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வது பற்றி முடிவு செய்ய இயலும் என்று பிரபாகரன் உறுதியாக தெரிவித்து விட்டார். பிரபாகரன் தெரிவித்த பதிலை கொழும்புக்கு திரும்பிய இந்திய அதிகாரிகள் புதுடில்லிக்கு அறிவித்தனர். பிரபாகரனை எப்படியாவது இந்தியாவுக்கு வரவழைத்து விட்டால் போதும், அதன் பின்னர் அவர் மறுத்தாலும் கூட சமாளித்துக் கொள்ளலாம் என்று இந்திய அரசு நினைத்தது. அதனால் பிரபாகரன் கூறியதைப் போலவே புலிகள் மட்டுமே பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்வர், புலிகள் மட்டுமே தமிழர்களின் ஏக பிரதிநிதிகள் என்பதையெல்லாம் ஏற்றுக்கொள்வது போல இந்திய அரசு பாசாங்கு செய்தது. ரஜீவ்காந்தி நீங்கள் சொல்லும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வார், அவரிடம் நேரடியாக பேசிவிடுங்கள் என்று இந்திய ரோ மூலமாக பிரபாகரனுக்கு தெரிவிக்கப்பட்டது. இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர்கள் இரண்டு யாழ் வரும் என்றும் அதில் ஒன்றில் பிரபாகரன் தமிழ்நாட்டுக்கு சென்று அங்கிருந்து புதுடில்லி செல்லலாம் என்றும் தகவல் கொடுக்கப்பட்டது. சுதுமலை அம்மன் கோவில் அருகிலுள்ள வயல்வெளியில் ஹெலிகாப்டர்கள் தரையிறங்கலாம் என்று புலிகள் தகவல் அனுப்பினார்கள்.
இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தியும் இந்திய உளவு பிரிவான ரோவும் பிரபாகரனை எப்பாடுபட்டாவது இந்தியாவிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தன. அதற்காக பல தந்திரங்களையும் செய்தன. அதே நேரம் பிரபாகரனும் இந்தியாவை முழுமையாக நம்பிவிடவில்லை. இந்தியா தமிழீழ கோரிக்கைக்கு உடன்படாது என்பதும் பிரபாகரனுக்கு தெரிந்தே இருந்தது. எனவே ஏதாவது குறைந்தபட்ச தீர்வுக்கு நிர்பந்தப்படுத்தப்படலாம் என்ற சந்தேகம் பிரபாகரனுக்கு இருந்தது. அப்போது பிரபாகரனுக்கு அடுத்த நிலையில் இருந்தவர் மாத்தையா. மாத்தையாவை தனியே அழைத்தார் பிரபாகரன். நான் இந்தியா போகிறேன். ஒருவேளை நான் அங்கிருந்து ஏதாவது உத்தரவு இட்டால் கூட அந்த உத்தரவு எமது கொள்கைக்கு முரணானதாக இருந்தால் நிறைவேற்ற தேவையில்லை என்றார் பிரபாகரன். தன்னை ஒருவேளை நிர்பந்தப்படுத்தி ஏதாவது ஒரு முடிவுக்கு இணங்க வைக்க இந்திய அரசு முயற்சிக்கலாம் என்ற சந்தேகம் பிரபாகரனுக்கு இருந்தது என்பதற்கு அதுவே சிறந்த உதாரணம். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி சுதுமலை அம்மன் கோவில் வயல்வெளியில் இந்திய ஹெலிகாப்டர்கள் இரண்டு வந்து தரையிறங்கின. இந்தியாவுக்கும் புலிகளுக்கும் இடையே நீண்டகால விரோதத்துக்கு வித்திடப் போகும் விஜயம் ஒன்றுக்கு தயாராகிக் கொண்டிருந்தார் பிரபாகரன்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.